வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். இணைந்து கொள்ளும் நான் நாகேஸ்வரன் ரமேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான தொடர்புகள் மேம்படுத்தப்படும் என்கிறார் சந்தோஷ் ஜா. கிழக்கின் அபிவிருத்தி தொடர்பிலும் ஆராய்வு. இலங்கையின் கடன் மறுசீரமைப்புக்கு ஆதரவளிக்க அமெரிக்கா மற்றும் சீனா இணக்கம். ஷெஹான் சேமசிங்கவுடனான பேச்சுக்களை தொடர்ந்து நகர்வு. வெளிநாட்டு பயணிகளுக்கான நுழைவு விசைவு சர்ச்சை, தனக்கு தொடர்பில்லை என்கிறார் ஹரின் பெர்னாண்டோ. ஹர்தீப் சிங் நிஜார் படுகொலை விவகாரம், கனடாவில் மூன்று இந்தியர்கள் கைது. உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் ஏமாற்றமளிப்பதாக ரிஷி சுனக் தெரிவிப்பு. பொது தேர்தலில் மக்கள் ஆதரவளிப்பார்கள் என நம்பிக்கை.
திருகோணமலைக்கு பயணம் செய்துள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இந்தியன் எண்ணெய் நிறுவனத்தின் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை திறந்து வைத்துள்ளார். இதன்போது திருகோணமலைக்கும் இந்தியாவிற்குமான தொடர்புகளை விஸ்தரிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். அதே நேரம் பல்வேறு நிகழ்வுகளிலும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா கலந்து கொண்டுள்ளார்.
திருகோணமலைக்கு பயணம் செய்துள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இன்று சாம்பல் தீவு பாலத்திற்கு அருகிலுள்ள இந்தியன் எண்ணெய் நிறுவனத்தின் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை திறந்து வைத்துள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானுடன் ஒன்றிணைந்து திறந்து வைத்துள்ளார். அத்துடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் உள்ளிட்ட குழுவினரை இன்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது திருகோணமலை மற்றும் கிழக்கு மாகாணம் தொடர்பில் கலந்துரையாடியதுடன் மாகாணத்தின் வளர்ச்சிக்கு உதவிகளை வழங்குவதாகவும் இந்திய உயர்ஸ்தானிகர் கூறினார். மேலும் திருகோணமலையில் இந்தியாவின் நிதி உதவியுடன் நிர்மாணிக்கப்படும் மாதிரி கிராம வீடமைப்பு திட்டத்தினையும் உயர்ஸ்தானிகர் பார்வையிட்டுள்ளார். குறித்த நிகழ்வில் கலந்து கொண்ட போதே இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இலங்கைக்கும் ஐக்கிய ராச்சியத்திற்கும் இடையிலான மூலோபாய பேச்சுவார்த்தையின் இரண்டாவது உரையாடல் எதிர்வரும் ஏழாம் தேதி Colombo இல் நடைபெறவுள்ளது. வர்த்தகம், முதலீடு, சுற்றுலா, பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட உள்ளது.
இலங்கைக்கும் ஐக்கிய ராஜ்யத்துக்கும் இடையிலான மூலோபாய பேச்சுவார்த்தையின் முதலாவது உரையாடல் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இடம்பெற்றது. இலங்கைக்கும் ஐக்கிய ராஜ்யத்திற்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இந்த உரையாடல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாவது உரையாடல் எதிர்வரும் ஏழாம் தேதி Colombo இல் நடைபெறவுள்ளது.
இந்த கூட்டத்தில் வெளிநாட்டு மற்றும் பாதுகாப்பு கொள்கைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள், வர்த்தகம், முதலீடு, சுற்றுலா, பருவநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இடப்பெயர்வு, கடல்சார் ஒத்துழைப்பு உள்ளிட்ட இரு தரப்பின் முன்னேற்றம் குறித்து இதன்போது ஆய்வு செய்யப்படவுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பொதுநலவாய அமைப்பு உட்பட சர்வதேச அரங்குகளில் இரண்டு நாடுகளின் ஒத்துழைப்பு குறித்து ஆராயப்படவுள்ளது. இரண்டாவது மூலோபாய சந்திப்பில் ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவின் பணிப்பாளர் நாயகம் சோபினி குணசேகர தலைமையில் இலங்கை தூதுக்குழுவினர் இருதரப்பு பேச்சுக்களை நடத்தவுள்ளனர். பிரித்தானியா தரப்பில் இந்திய பெருங்கடல் இயக்குநகரம் மற்றும் வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் பெண்மல்லர் தலைமையிலான குழுவினர் தலைமை தாங்கவுள்ளனர்.
உலகில் வேகமாக வளர்ச்சி அடைந்து வரும் நாணயங்களில் ஒன்றாக இலங்கை ரூபா தற்போது மாறியுள்ளதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் இலங்கை ரூபா வலுவடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
உலகிலுள்ள அனைத்து நாணயங்களுடனும் ஒப்பிடுகையில் இலங்கை ரூபா குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்லபிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி முதல் நான்கு மாதங்களில் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி ஒன்பது தசம் ஒரு வீதத்தால் அதிகரித்துள்ளதாகவும் யூரோவுக்கு நிகராக பன்னிரண்டு தசம் ஏழு வீதம் இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஸ்டெர்லிங் பவுன்ஸுக்கு நிகரான ரூபாவின் மதிப்பு பத்து தசம் எட்டு வீதமாகவும் சீன யுவானுக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி பதினொன்று தசம் நான்கு வீதத்திலும் அதிகரித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் ஜப்பானிய ஜென்னுடன் ஒப்பிடுகையில் ரூபா இருபத்தி ஒரு வீதமாகவும் இந்திய ரூபாவுடன் ஒப்பிடுகையில் ஒன்பது தசம் ஐந்து வீதமாகவும் அதிகரித்துள்ளதாக ரஞ்சித் சியாம்லபிட்டியா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் மீண்டும் உறுதியளித்துள்ளன. அமெரிக்க திரைசேரியின் துணை உதவிச் செயலாளர் ராபர்ட் ஹெப்ரோத் மற்றும் சீன துணை நிதியமைச்சர் ஆகியோருடனான சந்திப்பின் போதே இந்த உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ளன.
ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அண்மையில் ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க ஜோர்ஜியாவுக்கு உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த கூட்டத்தின் பக்க சந்திப்பாக அவர் பல நாடுகளின் முக்கிய தரப்பினரை சந்தித்து வருகின்றார். இதற்கமைய அமெரிக்க திரைசேரியின் துணை உதவி செயலாளர் ராபர்ட் கப்ரோத்தை செஹான் சேமசிங்க சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கையின் மறுசீரமைப்பு செயன்முறை தொடர்பில் ஆழமாக கலந்துரையாடப்பட்டதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயன்முறையை சரிவர கொண்டு செல்வது நிலையான பொருளாதாரத்துக்கு வழிவகுக்கும் எனவும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பொருளாதார நெருக்கடியை தவிர்க்க உதவும் எனவும் ராபர்ட் கப்ரோத் கூறியுள்ளார். இதேவேளை இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயன்முறையை முடிவிற்கு கொண்டுவர சீனா பூரண ஆதரவினை வழங்குவதாக உறுதியளித்துள்ளது.
ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்கவிற்கும் சீனாவின் துணை நிதியமைச்சருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இதன்போதே இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முடிவிற்கு கொண்டுவர ஒத்துழைப்பு வழங்குவதாக சீன துணை நிதியமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் இலங்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க சீனா தயாராக உள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ கமிகாவா இன்று இலங்கையை சென்றடைந்துள்ளார். இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜோகோ கமிகாவா இலங்கையை சென்றடைந்துள்ளார்.
இலங்கைக்கு பயணம் செய்துள்ள ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ ஹமிகாவா Colombo துறைமுகத்துக்கான கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலிசப்ரி ஆகியோரை அவர் சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி ஒப்பந்தம் குறித்தும் இந்த சந்திப்புகளின் போது கலந்துரையாடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் ஜப்பானின் மேலதிக ஆதரவை வழங்குவதே யோகோ கமிகாவின் இலங்கைக்கான பயணத்தின் முக்கிய நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவு விசைவு வழங்கும் செயன்முறை தொடர்பில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலைக்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என ஸ்ரீலங்கா சுற்றாடல் துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் தனக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து ஆராயுமாறு ஸ்ரீலங்கா காவல்துறை அதிபரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் ஹரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டார்.
இலங்கைக்கே பயணம் செய்யும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவிசைவு வழங்குவது தொடர்பில் அண்மையில் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தன. இந்த விடயம் தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதன்படி நுழைவிசை வழங்கும் செயல்முறையை தான் இந்திய நிறுவனம் ஒன்றிடம் ஒப்படைத்ததாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விமான நிலையத்தின் செயல்பாடுகள் தொடர்பில் தான் அண்மையில் முன்வைத்த கருத்தையும் தற்போது நுழைவிசைவு தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகளையும் சிலர் தொடர்புபடுத்தி தவறான கருத்துக்களை வெளியிடுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இன்னும் ஸ்ரீலங்கா குடிசார் விமான போக்குவரத்து அதிகார சபையின் கீழ் விமான நிலையங்கள் இயங்குவதாகவும் அதன் குடிவரவு மற்றும் குடியகல்வு செயல்பாடுகள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஹரின் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய நுழைவிசை வழங்கும் செயல்முறைக்கும் தனக்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தனக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் மற்றும் சமூக ஊடகங்களில் வெளியாகும் விமர்சனங்கள் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட இணையவழி பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தனக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கைக்கு செல்லும் வெளிநாட்டவர்களுக்கான நுழைவு விசைவு வழங்கும் செயன்முறையை மூன்றாம் தரப்பினருக்கு வழங்குவது தொடர்பான எந்தொரு விலை மனுவும் கோரப்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இந்த செயன்முறை தொடர்பில் முன்வைக்கப்பட்டு வரும் விமர்சனங்களை நிராகரிக்கும் வகையிலேயே டிரான் அலஸ் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு செல்லும் வெளிநாட்டவர்களுக்கான நுழைவிசைவு வழங்கும் செயன்முறையை குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் மாத்திரம் முன்னெடுப்பதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இந்த செயன்முறையை முன்னெடுக்க வேறு எந்த தரப்பினரிடமிருந்தும் விலைமனு கோரப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலத்திரனியல் நுழைவிசை செயன்முறையில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களால் அறவிடப்படும் கட்டணங்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை சென்றடைவதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் தற்போது தான் சிங்கப்பூரில் இருப்பதாகவும் நாளைய தினம் இலங்கைக்கு செல்லவுள்ளதாகவும் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நுழைவு விசை தொடர்பில் நிலவும் சர்ச்சைகள் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள ஊடக சந்திப்பின் போது விளக்கமளிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
தமிழர் தாயகம் உட்பட பல பிரதேசங்களில் அதிகரித்த வெப்பநிலை தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் பொதுமக்கள் முடிந்தளவு வெளியில் நடமாடுவதை தவிர்த்து சுகாதார ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டும் என திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இலங்கையின் பல பிரதேசங்களில் வெப்பநிலை இன்று மேலும் அதிக அவதானம் செலுத்த வேண்டிய நிலைக்கு அதிகரிக்கும் என ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் வெப்பச்சுட்டன் அதிக அவதானம் செலுத்த வேண்டிய நிலைக்கு அதிகரிக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மொன்றாகல மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பச்சுட்டன் அவதானம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் உள்ள மக்கள் நீர்ச்சத்து குறைபாடு, நீரிழப்பு காரணமாக உஷ்ண பிடிப்புகள் மற்றும் அதிக வெப்பநிலை காரணமாக அதிக களைப்பு போன்றவற்றை அனுபவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதிய அளவு தண்ணீர் அருந்துதல், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுப்பது, கடுமையான வெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்துதல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டுமென திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனி மூட்டமான நிலை காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மடம் வீதியில் உள்ள இருதயர் ஆண்டவர் ஆலயத்தில் உள்ள மாதா சொரூபத்தில் இருந்து நேற்று மாலை கண்ணீர் வடிந்த நிலையில் அதனை மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். நேற்று மாலை ஆலயத்திற்கு சென்று மக்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த போதே மாதாவின் சொரூபத்திலிருந்து கண்ணீர் வடிந்துள்ளது.
ஆரோக்கியமான மனதை கொடுத்து கொண்டு ஏசப்பான்னு மண்டாருக்குன்னு போச்சு. அவரை தொட்டுட்டு மாதாவை தொட போக எனக்கு தேகம் டக்குன்னு சுள்ளண்டு புல்லரிச்சது. அது இந்த மண்டை புரட்ச உழவில் நான் இப்படி நிமிர்ந்தேன். நிமிர்ந்து பார்க்க அப்படியே கண்ணீர் அப்படியே இதுல விழுந்து இதுல முட்டிக்கொண்டு இருக்கு. அதை நான் உத்து உத்து பார்த்து ஆறு பேர் தான் நாங்கள் அதுக்குள்ள இருக்கிறோம் அந்த இருட்டுக்குள்ள. இவ இவ எங்க தங்கச்சி இன்னும் ரெண்டு பேர் வந்த புருஷன் பஞ்சாயத்து. அது இவையத்தான் கூப்பிட்டு சொல்றோம், பிள்ளை இதை டோர்ச் அடிச்சு பார் கண்ணீராண்டு. இவையோட தெளிவனுக்கு அதை எடுபட மாட்டேன். ஏன்னா அந்த இருந்த பொடியன் தான் பார்த்துட்டு சொன்னா அம்மா கண்ணீரான் வந்திருக்கேன். அப்போ எங்களை தங்கச்சி போய் ஒரு ஆளை வழியால் இருந்தாக்கிட்ட சொன்னது இப்படி மாதாக்கு கண்ணீர் வருதுன்ற. அப்புறம் அவங்க கொஞ்சம் சனம் சொல்லி அவங்க ஓடி வந்து ஓடி வந்து லைட்டுகளை போட்டது. லைட்டுகளை போட்டு சனங்கள் எல்லாம் வந்து வந்து வீடியோக்கள் பிடிச்சது.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவிற்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.